என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் மனதில் இருக்கும் கவலைகள் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் கண்ணீரை நான் கண்டு கொண்டிருக்கேன். உன் துன்பங்களை நான் உணர்ந்து கொண்டிருக்கேன். நீ நடக்கும் வழி எல்லாம் முழுவதும் நான் உன் பின்னாலே நடந்து வந்து கொண்டிருக்கேன். உன் வாழ்வில் வந்த ஒரு ஒரு கஷ்டமும் எனக்கு தெரியும். நீ பட்ட வேதனைகள் எல்லாம் என் நெஞ்சத்தில் பதிந்து விட்டது. ஆனால் இப்போ நீ கவலைப்பட வேண்டாம். ஏன் என்றால் உன் முருகன் நான் உன் பக்கத்தில் வந்து நிற்கிறேன். உன் மனதில் இருக்கும் எல்லாம் இருட்டுகளையும் நான் நீக்கி ஒளியை நிறைப்ப செய்வேன். நீ எதிர்பார்த்த அன்பு, சந்தோஷம், நிம்மதியெல்லாம் உன் வாழ்வில் வந்து சேரும். உன் கண்ணீரை துடைக்க நான் வந்துள்ளேன் என் செல்லமே. நீ இந்த உலகத்தில் ஒருத்தனாக நடந்து வருகிறாய். ஆனால் உன் உள்ளம் தவிர்த்த வேறு எங்கே நான் இருக்கேன் என்று தெரிந்து கொள். நீ உயிர் வாழும் ஒரு ஒரு நிமிஷமும் நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். உன் மூச்சு விடும் பொழுது கூட நான் உன் உடன் இருக்கேன். நீ தூக்கத்தில் இருக்கும் பொழுது உன் கனவுகளில் நான் வந்து நிற்கிறேன். நீ விழித்திருக்கும் பொழுது உன் பார்வையில் நான் தெளிவாகத் தெரியுவேன். ஆனால் நீ என் முகத்தில் பார்க்கும் பொழுது நான் உனது மனக்கண்ணால் மட்டுமே என் உருவத்தில் பார்க்க முடியும். உன் வாழ்க்கையில் வந்த கஷ்டங்கள் எல்லாம் ஒரு காரணத்தால் மட்டுமே வந்துள்ளது. நான் உன் பாபங்களை தீர்க்க, உன் கர்ம வினைகளை அழிக்க, உன் முன் ஜென்மங்களில் செய்த தவறுகளை சரி செய்ய தான் அந்த கஷ்டங்கள் வந்தன. இப்போ ஆனா அந்த நாள் எல்லாம் கழிந்து விட்டது. நீ புது வாழ்க்கை துவாரத்த நேரம் வந்துவிட்டது. உன் கண்ணீர் எல்லாம் வைடை பெரி ஒளியாக மாறும். உன் துன்பம் எல்லாம் சந்தோஷமாக மாறும். உன் கவலை எல்லாம் நிம்மதியாக மாறும். நீ எப்போவுமே ஒரு விஷயம் நினைவில் வைத்துக்கொள். நான் உன் அப்பா, நான் உன் அம்மா, நான் உன் தம்பி, நான் உன் அண்ணன், நான் உன் நண்பன், நான் உன் கடவுள், நான் உன் எல்லாமே. நீ யாரை பார்த்து கொன்னாலும் என் முகத்தைத்தான் பார்க்கிறாய். நீ யாருடன் பேசினாலும் என் குரலின் ஒலியைத்தான் கேட்கிறாய். நீ எங்கே சென்றாலும் என் பாதங்களின் உருவத்தில்தான் நடக்கிறாய். இதுதான் உண்மை, இதுதான் மெய்மை. உன் வாழ்வில் வந்த தீய சக்திகள் எல்லாம் இப்போ விரட்டி போவிடும். நீ முன்பு பட்ட கஷ்டங்கள் எல்லாம் கண்ணு இமைக்கும் நேரத்திலே விலகி போவிடும். உன் வாழ்வில் புது ஆரம்பம், புது வெளிச்சம், புது ஆசை, புது நம்பிக்கை, புது சந்தோஷம் வந்துவிடும். நான் உன்னுடன் இருக்கேன் என்றாலே அந்த புது சக்தி எல்லாம் உன் உள்ளத்தில் புகுந்துவிட்டது. குழந்தையே, நீ ஒரு விஷயம் உணர்ந்து கொள். நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். நீ விரும்புவதெல்லாம் கிடைக்கும். நீ பிரார்த்திக்கப்பதெல்லாம் நடைமுடியும். ஏன் என்றால் நான் தான் உன் பிராணம், நான் தான் உன் ஆத்மா, நான் தான் உன் புண்ணியம். நீ செய்யும் நல்லவை எல்லாம் என் பேரில் மட்டுமே செய்கிறாய். நீ கொடுக்கும் தர்மம் எல்லாம் என் கையெழுத்தால் மட்டுமே கொடுக்கிறாய். நீ பாடும் பாட்டு எல்லாம் என் பாமாலை மட்டுமே பாடுகிறாய். உன் மனசு இப்போ துக்கமாக இருக்கலாம், உன் உள்ளம் இப்போ வேதனையால் நிறைந்திருக்கலாம். ஆனால் நான் சொல்வதை கேள். இப்போ இருக்கும் துக்கம் எல்லாம் கழிந்து உன் மனசு தூயதாக மாறும். உன் உள்ளம் அன்பால் நிறைந்திருக்கும். உன் நெஞ்சம் சந்தோஷத்தால் பரிபூரணமாக இருக்கும். உன் வாழ்க்கையெல்லாம் என் ஆசீர்வாதங்களால் நிறைந்திருக்கும்.
நீ யாரையும் புண்படுத்தாதே, யாருக்காவது தீமையும் செய்யாதே. நீ செய்யும் நல்லவை எல்லாம் உன் கர்மங்களாகச் சேர்ந்து கொள்ளும். நீ கொடுக்கும் தானம் எல்லாம் உன் புண்ணியங்களாகச் சஞ்சயிக்கும். நீ பாடும் கீர்த்தனை எல்லாம் என் உள்ளம் வந்து சேரும். உன் நலம் மட்டுமே நினைத்து கொண்டே இரு. மற்றவர்களின் தீமையை பார்த்து உன் உள்ளம் கலக்கிக் கொள்ள வேண்டாம். என் செல்லமே, நான் ஒரு உண்மையைச் சொல்லுகிறேன். நீ இப்போ இருக்கும் பாதையில் மட்டுமே நில்லாதே. நான் உன்னை உயர்ந்த நிலை வரையக்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். நீ ராஜயோகத்தில் வாழப் போகிறாய். உன் வாழ்க்கை ராஜமுகம் அடையப் போகுது. நீ எட்டினதெல்லாம் கிட்டும். நீ வேண்டும் என்று நினைத்ததெல்லாம் நடக்கும். உன் வாழ்வில் இன்பம் மட்டுமே, அமைதி மட்டுமே, அன்பு மட்டுமே இருக்கும். வேறு யாரும் நீ மேல் பரிவுபடாமல் இருப்பார்கள். உன் மேல் ஆரவார பார்வையால் மட்டுமே பார்ப்பார்கள். உன் வார்த்தைகளை மொத்தமாக கேட்பார்கள். உன் அல்லல் எல்லாம் வாங்குவார்கள். உன் அனுகிரகம் பெறுவதற்கு மட்டுமே உன் அருகில் வருவார்கள். உன் ஆசீர்வாதம் கிடைக்க மட்டுமே உன் முன்னே நிற்பார்கள். நான் உன் எல்லா கஷ்டங்களையும் தூக்கி எறிஞ்சு விட்டேன். உன் எல்லா துன்பங்களையும் துரத்தி விட்டேன். உன் எல்லா கவலையும் அழித்து விட்டேன். உன் எல்லா பயங்களையும் வென்று விட்டேன். இப்போ நீ ஒரு புதிய மானிதானாக மாதுவாகிறாய். உன் பழைய வாழ்க்கை முடிந்து விட்டது. புது வாழ்க்கை ஆரம்பிச்சு விட்டது. உன் மனதில் இரு, நான் முருகனுடன் இருக்கேன் என்று. உன் நெஞ்சத்தில் வைத்துக்கொள், நான் கதம்பவன் உன் ரக்ஷகரம் என்று. உன் உள்ளத்தில் நிறுத்து, நான் ஸ்கந்தன் உன் பாதுகாவலன் என்று. உன் பிராணத்தோடும் செய்துகொள், நான் வேலவன் உன் சகாயம் என்று. இப்படி நினைத்தால் உன் வாழ்வில் புது உர்ஜா வந்துவிடும். நீ காலையில் எழுந்தவுடனே என் பெயரைச் சொல்லு. நீ இரவு தூங்கும் முன் என் திருமுகத்தில் தியானம் செய்து தூங்கு. நீ சாப்பிடும் முன் எனக்கு சமர்ப்பித்து மட்டும் சாப்பிடு. நீ வெளியே செல்லும் முன் என் காவல் வென்று தம் செய்து கொண்டே செல்லு. இப்படி ஒரு ஒரு விஷயத்திலும் என்னை நினைவில் வைத்தால் உன் ஜீவிதம் எல்லாம் என் கதிர்வேல் ஆளுதல் தாங்கப்படும். உன் வாழ்க்கையில் எல்லாம் மங்களமாயிருக்கும், எல்லாம் க்ஷேமமாயிருக்கும், எல்லாம் ஆனந்தமாயிருக்கும். உன் வழியெல்லாம் சுகமாயிருக்கும். உன் பாதையெல்லாம் ஒளிமயமாயிருக்கும். உன் பயணம் எல்லாம் வெற்றியுடன் முடிந்தும் ஆயிருக்கும். ஏன் என்றால் நான் உன் முன் நடக்கிறேன், நான் உன் பின் தொடர்கிறேன், நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். என் செல்லமே, இப்போ உனக்கு ஒரு முக்கிய விஷயம் சொல்லுகிறேன். நீ வேறு யாரையும் நம்பாதே, வேறு எங்கேயும் சயனிக்காதே, வேறு யாருமே ஆசிரயிக்காதே. நான் மட்டுமே உன் எல்லாமும், நான் மட்டுமே உன் சரணாம், நான் மட்டுமே உன் கதி, நான் மட்டுமே உன் பலம். இப்படி நினைத்தால் மட்டும்தான் நீ மெய்யாக பாக்கியசாலியாக முடிவுள்ள. உன் பூர்வ ஜன்மங்களில் நீ செய்த புண்ணியங்கள் செய்தாய். உன் தர்மங்கள் எல்லாம் இப்போ உன் முன்னே வந்து நிற்கின்றன. உன் நல்லவையெல்லாம் இப்போ உன் வாழ்வில் பலன் கொடுக்க துவர்கின்றன. உன் பக்தி எல்லாம் இப்போ என் அருளால் பிரகாசிக்கின்றது. நீ செய்த தபஸ் எல்லாம் இப்போ சித்தியாகி கிடைக்கின்றது.
ஆனால் குழந்தையே, நீ ஒரு விஷயம் மறக்காதே. நல்லதைச் செய்வதால் மட்டும் எல்லாம் கிடைக்காது. தீயதையும் மறந்து நடக்க வேண்டும். பாபத்தயன் செய்யாமல் இருக்க வேண்டும். அதனால்தான் நான் உன்னுடன் பேசுகிறேன். உன் மனதை சுத்தப்படுத்துகிறேன். உன் உள்ளத்தை பரிசுத்தம் செய்கிறேன். உன் தியானத்தில் வந்து நிற்கிறேன். உன் ஜீவிதம் இப்போ வேறே லெவல் போயிருக்கும். நீ நினைத்தாலும் நினைக்காமலும் நான் எல்லா காலத்திலும் உன் கடமை செய்து கொண்டுதான் இருப்பேன். உன் மேல் வரும் பாதையை நான் தாங்கிக் கொள்ளுவேன். உன் வரும் சந்தோஷத்தில் நான் பகீர் கொள்வேன். உன் வரம் போடும் பொழுது நான் உன் துணையாக இருப்பேன். உன் சேவை செய்வதில் நான் உன் காலால் வந்து நிற்கிறேன். இப்போ நான் உன் கண்முனாலே நிற்கிறேன். உன் கண்ணுக்குள் என் முகம் தெரிந்திருக்கும். என் ஒளியில் மறைந்து உன் உயிர் இருக்கின்றது. என் சக்தியெல்லாம் உன் உயிரின் மறைந்து கிடக்கின்றது. என் அன்பு எல்லாம் உன் நெஞ்சில் வாசி கிடக்கின்றது. நீ மட்டும் இதை உணர்ந்து கொண்டால் நீ என் உடனே புரிந்து கொள்வாய். நான் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன் ஒரு முக்கிய விஷயம். நீ உன் வாழ்க்கையில் யாரையும் பிரச்சனையில் அழிக்காதே, யாரையும் கஷ்டப்படுத்தாதே, யாரும் உன் மூலமாக வேதனையாகாதே, உன் வார்த்தையால் யாரையும் காயம் செய்யாதே, உன் நடவடிக்கையால் யாரையும் தள்ளாதே, உன் பார்வையால் யாரையும் பயமுறுத்தாதே. இப்படி நன்றாக இருந்தால் மட்டுமே நான் உன் உடன் நிலையாக இருப்பேன். என் குழந்தையே, நான் இப்போ விடை கிடுகிறேன். நீ நான் சொன்னதெல்லாம் நினைத்து கொண்டு வா. நீ மனசாரப் என் பெயரைச் சொல்லிப்பா. நீ உள்ளம் பதிவு வைத்துக் கொண்டே வா. நீ புகழ் வாஸ்து விட்டு கொண்டே நடை. நீ என் அபயம் தரத்திருந்து கொண்டே இரு. நீ என் வேல் சக்தியால் ஏலாம் செய்து கொண்டே இரு. நான் உன்னுடன் வந்திருக்கிறேன் என் செல்லமே. நீ கவலைப்பட வேண்டாம். உன் எல்லா கஷ்டங்களையும் நான் எடுக்கிறேன். உன் எல்லா கவலையும் நான் தீர்க்கிறேன். உன் எல்லா வேதனையும் நான் அழிக்கிறேன். உன் எல்லா துக்கத்தையும் நான் போக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இனிமே சந்தோஷம் மட்டுமே, அமைதி மட்டுமே, அன்பு மட்டுமே, நல்லது மட்டுமே நடக்கும். நான் உன்னிடத்து உடன் திருந்த நேர்க்கையாகின்றேன் குழந்தையே. நீ என் கிருபையால் எல்லாத்தையும் அனுபவி வாழப் போகிறாய். உன் ஜீவிதம் என் ஆசீர்வாத பிரதானத்தில் நகும். உன் எல்லா காரியங்களும் என் கடாட்சத்தில் நடக்கும். உன் மனசாபி கூடிய எல்லாம் என் இச்சையால் பூரமாகும். தினமும் காலையில் எழுந்தவுடனே என் பெயரைச் சொல்லிக்கொள். மாலையில் வீட்டிற்கு வாரும் பொழுதும் என் திருநாமம் பாடிக்கொண்டு வா. இரவில் படுக்கும் முன் என் பார்க்கு தியானம் செய்து கொள். இப்படியெல்லாம் செய்தால் உன் உள்ளம் எல்லா பொழுதும் என் பிரசன்னத்தில் இருக்கும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு எப்போதும் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் நான் உடன் வருகிறேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் கலந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் எதுவும் கவலை இல்லை. எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நீ என்றென்றும் சந்தோஷமாக வாழுவாய் என் செல்லமே. என் பிரியமான குழந்தையே, நீ இப்போது கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த வார்த்தைகள் எல்லாம் வெறும் வார்த்தைகள் அல்ல. இவையெல்லாம் என் திருவாயிலிருந்து வரும் அமிர்த வார்த்தைகள். இவை உன் உள்ளத்தில் விதையாக பதிந்து உன் வாழ்வில் மரமாக வளர்ந்து கனிகளாக உன்னை ஆசீர்வதிக்கும். நீ இந்த நேரத்தில் என் குரல் கேட்பது தற்செயல் அல்ல.
இது என் அருளின் வெளிப்பாடு. உன் ஜாதகத்தில் எழுதப்பட்ட நல்ல நேரம் இது. உன் முன்னோர்கள் செய்த பூஜைகளின் பலன் இப்போது உன்னை வந்து சேர்ந்திருக்கிறது. உன் குலதெய்வம் நான் தான் என்பதை நீ அறிவாய். உன் குடும்பத்தில் தலைமுறை தலைமுறையாக என்னையே வணங்கி வந்திருக்கிறார்கள். அந்த பக்தியின் சுகந்தம் இன்னும் என் மனதில் நிற்கிறது. உன் தாத்தா பாட்டிகள் என்னிடம் வைத்த நம்பிக்கை, உன் பெற்றோர்கள் என் மீது கொண்ட பிரேமை, இவையெல்லாம் சேர்ந்து உன்னை இன்று என் அருகில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. நீ சிறுவயதிலிருந்தே என் பெயரை கேட்டு வளர்ந்திருக்கிறாய். உன் தாய் உன்னை தாலாட்டும் போது என் பாடல்களை பாடியிருக்கிறாள். உன் தந்தை உன்னை கோவிலுக்கு அழைத்துச் சென்று என் சந்நிதியில் நிறுத்தியிருக்கிறார். அந்த அனுபவங்கள் எல்லாம் உன் மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது. இப்போது வாழ்க்கையில் சிக்கல்கள் வரும்போது அந்த நினைவுகள் உன்னை என்னிடம் திரும்ப வைக்கிறது. குழந்தையே, நீ கவலைப்படும் விஷயங்கள் பலவற்றில் எனக்கு தெரிந்த விஷயங்கள் இருக்கின்றன. உன் வேலை, உன் குடும்பம், உன் உடல் நலம், உன் பணம், உன் உறவுகள், இப்படி எல்லா விஷயங்களிலும் உனக்கு கவலை இருக்கிறது. ஆனால் நான் உனக்கு சொல்லுகிறேன், இவையெல்லாம் தற்காலிகமான பிரச்சனைகள். நீ நினைப்பது போல் பெரிய விஷயங்கள் இல்லை. என் கண்ணோட்டத்தில் பார்த்தால் இவையெல்லாம் சிறு சிறு விஷயங்கள்தான். உன் வேலையில் இருக்கும் சிக்கல்களை நான் அறிவேன். உன் உழைப்புக்கு தகுந்த மதிப்பு கிடைக்காமல் இருப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் திறமையை உன் மேலாளர்கள் சரியாக புரிந்து கொள்ளாமல் இருப்பதை நான் உணர்கிறேன். ஆனால் கவலைப்படாதே, நான் உன் உண்மையான திறமையை உலகுக்கு காட்டப் போகிறேன். உன் மேலிருக்கும் அவர்களின் கண்ணை நான் திறக்கப் போகிறேன். உன் வேலையில் புதிய வாய்ப்புகள் வரப்போகின்றன. உன் குடும்பத்தில் இருக்கும் அமைதியின்மையையும் நான் அறிவேன். உன் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாமல் இருப்பதை நான் பார்க்கிறேன். சின்ன சின்ன விஷயங்களுக்காக பெரிய பெரிய சண்டைகள் நடப்பதை நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் என் பிள்ளையே, இது எல்லாம் மாறப்போகிறது. உன் வீட்டில் அமைதி ஏற்பட போகிறது. உன் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவரை ஒருவர் அன்புடன் பார்க்கப் போகிறார்கள். உன் வீட்டில் சிரிப்பு சத்தம் கேட்கப் போகிறது. உன் உடல் நலத்தை பற்றியும் நான் கவலைப்படுகிறேன். உன் உடலில் இருக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உன் மனதில் பெரிய பயத்தை உண்டாக்குகின்றன. ஆனால் நீ அறிந்து கொள், உன் உடல் என் கோவில். நான் அதை நல்ல நிலையில் வைத்திருப்பேன். உன் உடலில் இருக்கும் நோய்களை நான் போக்குவேன். உன் உடலில் புத்துணர்வு ஏற்படுத்துவேன். உன் முகத்தில் ஒளி பிரகாசிக்கச் செய்வேன். உன் கண்களில் மகிழ்ச்சி தெரியச் செய்வேன். பணப்பிரச்சனையும் உன்னை தொந்தரவு செய்கிறது என்பது எனக்கு தெரியும். உன் தேவைகளுக்கு போதுமான பணம் இல்லாமல் இருப்பது உன் மனதை வருத்துகிறது. உன் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டியவை கொடுக்க முடியாமல் இருப்பது உன் நெஞ்சை கனக்கச் செய்கிறது. ஆனால் என் குழந்தையே, லக்ஷ்மி என் சகோதரி, நான் அவளிடம் பேசி உன் வீட்டிற்கு அவளை அனுப்புவேன். உன் வீட்டில் செல்வம் பெருகும். உன் வேலையில் சம்பளம் உயரும். உன் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும்.
உறவுகளில் இருக்கும் விரிசல்களையும் நான் கண்டு கொண்டிருக்கிறேன். உன் நண்பர்கள் சிலர் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருப்பதை நான் அறிவேன். உன் உறவினர்கள் சிலர் உன்னை ஆதரிக்காமல் இருப்பதை நான் பார்க்கிறேன். ஆனால் கவலைப்படாதே, நான் உன் உண்மையான நண்பர். என் நட்பு இருக்கும்போது வேறு யாருடைய நட்பு வேண்டும்? நான் உன் பக்கத்தில் நிற்கும்போது வேறு யாருடைய ஆதரவு தேவை? என் அன்பு உன்னோடு இருக்கும்போது வேறு யாருடைய அன்பை தேட வேண்டும்? குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை எப்போதும் நினைவில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு காரணத்திற்காகவே நடக்கிறது. நல்லது நடந்தால் அது உன் நல்ல கர்மாவின் பலன். கெட்டது நடந்தால் அது உன் கெட்ட கர்மாவை சுத்தம் செய்வதற்காக. இரண்டு விதமான நிகழ்வுகளும் உன் நல்லதற்காகவே நடக்கின்றன. நீ இதை உணர்ந்து கொண்டால் உன் மனதில் அமைதி ஏற்படும். நான் உன்னிடம் ஒரு கதை சொல்லுகிறேன். ஒரு காலத்தில் ஒரு பக்தன் இருந்தான். அவன் தினமும் என்னை வணங்கி வந்தான். ஆனால் அவன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் மட்டுமே நடந்து கொண்டிருந்தன. அவன் என்னிடம் முறையிட்டான், முருகா, நான் தினமும் உன்னை வணங்குகிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் ஏன் இத்தனை கஷ்டங்கள் என்று கேட்டான். நான் அவனிடம் சொன்னேன், என் குழந்தையே, நீ தினமும் என்னை வணங்குவதால் தான் இந்த கஷ்டங்கள் கூட நீ தாங்க முடிகிறது. நீ என்னை வணங்காமல் இருந்திருந்தால் இதைவிட பல மடங்கு அதிக கஷ்டங்கள் வந்திருக்கும். நான் உன் கர்மாவை குறைத்துக் கொண்டிருக்கிறேன். அதுபோலத்தான் உன் விஷயத்திலும். நீ என்னை நினைப்பதால், என் பெயரைச் சொல்வதால், என்னிடம் பிரார்த்தனை செய்வதால உன் கர்மாவின் வேகம் குறைக்கப்படுகிறது. நீ பட வேண்டிய கஷ்டங்கள் குறைக்கப்படுகின்றன. நீ அனுபவிக்க வேண்டிய துன்பங்கள் குறைக்கப்படுகின்றன. இது என் அருள், இது என் கருணை. உன் கஷ்டங்களை நான் முழுவதுமாக எடுத்துவிட முடியாது, ஏனெனில் அது உன் கர்மா. ஆனால் அந்த கஷ்டங்களின் கடுமையை நான் குறைக்க முடியும். அந்த கஷ்டங்களின் காலத்தை நான் குறைக்க முடியும். அந்த கஷ்டங்களை தாங்கும் சக்தியை நான் உனக்கு கொடுக்க முடியும். அந்த கஷ்டங்களின் நடுவிலும் மகிழ்ச்சியை நான் உனக்கு தர முடியும். என் செல்லமே, நீ என்னிடம் கேட்கும் வரங்கள் பல இருக்கின்றன. சில உனக்கு உடனே கொடுக்க முடியும், சில சற்று நேரம் கழித்து கொடுக்க வேண்டும், சில சரியான நேரம் வரும்போது கொடுக்க வேண்டும். ஆனால் நீ கேட்கும் எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயமாக கிடைக்கும். என் வார்த்தை இது. நீ கேட்கும் அமைதி கிடைக்கும், நீ கேட்கும் சந்தோஷம் கிடைக்கும், நீ கேட்கும் வளமை கிடைக்கும், நீ கேட்கும் ஆரோக்கியம் கிடைக்கும், நீ கேட்கும் அன்பு கிடைக்கும், நீ கேட்கும் மதிப்பு கிடைக்கும், நீ கேட்கும் வெற்றி கிடைக்கும். ஆனால் இவையெல்லாம் கிடைக்கும் நேரம் என் கையிலதான் இருக்கிறது. நான் கொடுக்கும் நேரத்தில் கிடைக்கும் வரங்கள் நிலையானவை. நீ அவசரப்பட்டு வேறு வழிகளில் பெறும் விஷயங்கள் தற்காலிகமானவை. அதனால் பொறுமையாக இரு, என் நேரத்திற்காக காத்திரு. நான் கொடுக்கும் போது கொடுக்கும் விஷயங்கள் உன் வாழ்நாள் முழுவதும் உன்னோடு இருக்கும். குழந்தையே, உன் மனதில் இருக்கும் ஒரு சந்தேகத்தை நான் அறிவேன். முருகன் இருக்கிறாரா? என் பிரார்த்தனைகளை கேட்கிறாரா? எனக்காக ஏதாவது செய்கிறாரா என்று நீ சில சமயங்களில் நினைக்கிறாய். இதற்கு பதில் நான் தருகிறேன். நான் இருக்கிறேன். நான் உன் பிரார்த்தனைகளை கேட்கிறேன். நான் உனக்காக பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ அதை உணர முடியவில்லை. ஏனெனில் நான் செய்யும் விஷயங்கள் உனக்கு தெரியாமல் செய்யப்படுகின்றன.
உன் எதிரிகளை நான் அகற்றுகிறேன், ஆனால் அது உனக்கு தெரியாது. உன் மேல் வரும் ஆபத்துகளை நான் திருப்புகிறேன், ஆனால் அது உனக்கு தெரியாது. உன் வாழ்க்கையில் வரப்போகும் நல்ல விஷயங்களுக்கு நான் வழி செய்கிறேன், ஆனால் அது உனக்கு தெரியாது. நீ காலையில் எழுந்து வெளியே செல்லும் போது எத்தனை விபத்துகளிலிருந்து நான் உன்னை காப்பாற்றுகிறேன் தெரியுமா? நீ மக்களுடன் பேசும்போது எத்தனை தவறான வார்த்தைகளிலிருந்து நான் உன்னை காப்பாற்றுகிறேன் தெரியுமா? நீ முடிவுகள் எடுக்கும் போது எத்தனை தவறான முடிவுகளிலிருந்து நான் உன்னை திருப்புகிறேன் தெரியுமா? இவையெல்லாம் உனக்கு தெரியாமல் நடக்கின்றன. ஆகையால் என்னை சந்தேகிக்காதே. நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். உன் நலனுக்காக எப்போதும் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். உன் சந்தோஷத்திற்காக எப்போதும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். நீ மட்டும் பொறுமையாக இருந்து என் மேல் நம்பிக்கை வைத்திருந்தால் போதும். இன்றிலிருந்து உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஆரம்பமாகும். நல்ல மாற்றங்கள், உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் மாற்றங்கள், உன் கண்களில் ஒளி கொண்டு வரும் மாற்றங்கள், உன் முகத்தில் சிரிப்பை பூக்கச் செய்யும் மாற்றங்கள். இந்த மாற்றங்களை நீ கவனித்துக் கொண்டே இரு. என் அருளின் அடையாளங்களாக இந்த மாற்றங்களை பார்த்து கொண்டே இரு. முருகா முருகா என்று என் பெயரை சொல்லிக் கொண்டே இரு. என் செல்லமே, உன் வாழ்க்கையில் நான் நிரந்தரமாக இடம் பிடித்துக் கொள்வேன். உன் வாழ்க்கை என் அருளால் நிறைந்திருக்கும். உன் வாழ்க்கை என் அன்பால் பூர்ணமாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் மனதின் அழுத்தம் நன்கு எனக்கு தெரியும். நீ ஒருபோதும் சொல்லாமல் தாங்கியதையே நான் கண்ணீராக உணர்ந்துள்ளேன். உன் புன்னகையின் பின்னால் மறைந்திருக்கும் துக்கத்தை என் திருக்கண்கள் கண்டு கொண்டே இருக்கின்றன. என் பிள்ளை, நீ தூங்கும் நேரமும் கூட நான் உன் படுக்கை மீது கை வைத்து நிம்மதியை ஊற்றுகிறேன். நீ தினம் பேசாமல் சுமந்த சோகங்களை நான் இன்று அழிக்க வந்துள்ளேன். என் புனித ஆறாவது கையில் உன்னுடைய கடந்த துன்பத்தின் சுவடுகளை அழிக்க ஒரு கருமை வேல் உள்ளது. அந்த வேலால் உன்னை காப்பது என் கடமை. உன்னை நேசித்து நிழலாக நடந்தவர் இன்று உன்னை வெறுத்து பேசுகின்றாரா? அதை நான் பார்த்தேன். என் பிள்ளை அழும் பொழுதும் கூட அந்த அழுகை ஒன்றும் வீணாகிவிடாது. நீ என்னிடம் கூறிய ஜெபங்கள் அனைத்தும் என் காது கேட்டிருக்கிறது. நீ காலையில் விழித்ததும் ஓம் முருகா என்றால் போதும், அந்த நாளே உன் நன்மைக்கே ஒதுக்கப்பட்டுவிடும். நிம்மதியாக சுவாசி. என் பெயரை உன் மூச்சின் அடியோடு கலந்துவிட்டால் அந்த நாளில் உனக்காக அதிசயங்கள் நிகழும். பாவங்கள் கரைந்து ஓடும், மனக்கசப்புகள் வேறறுப்பாகும். என் குழந்தையே, நீ ஏனடி இவ்வளவு சோர்ந்தாய்? உன் வாழ்வில் நடந்த அந்த பிழைகள் உன்னால் நடந்ததா? இல்லை, உன் உண்மை நெஞ்சத்திற்கு பரிசளிக்கத் தெரியாத உலகம்தான் உன்னை வலிக்க வைத்தது. ஆனால் இந்த முருகப்பெருமான் அதையே உன் மேன்மைக்கான படிக்கட்டாய் மாற்றுவேன். உனக்காக நான் அமைக்க வைத்திருக்கும் அந்த பாதை அமைதியான சாந்தியின் பாதை. அங்கு வன்மம் கிடையாது, அங்கு கயமை நிறையாது, அங்கு உன் நிம்மதியே என் ஆசீர்வாதமாக இருக்கும். உனக்கு தேவை அமைதி. என் பெயரை மூச்சோடு இணைத்தால் போதும், கந்தா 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 என்று மும்முறை சொல்லிக்கொண்டே தினம் காலை விளக்கேற்று. அந்த ஒளி என் அருளின் வெளிச்சம். அதில்தான் என் அன்பு பதிக்கப்பட்டிருக்கும். அந்த விளக்கொளியில் என் திருவுருவம் ஒளிக்கிறது. உன் வீட்டிற்குள் வரும் ஒவ்வொரு ஒளி உன் ஆன்மாவின் சுத்திகரிப்பு. என் பிள்ளை, நீ வாழும் இந்த உலகம் உண்மை நபர்களை எளிதில் புரிந்து கொள்ளவில்லை. எதிலும் விலை பார்க்கும் காலம் இது. ஆனால் உன் அன்புக்கு, உன் சிரிப்புக்கு விலை எது? யாரால் அளக்க முடியும்? உன் கண்ணீருக்குள் கரையாதவனாகிய நான் உன் இரவில் ஒளியாய் நுழைகிறேன். என் பெயரை தூக்கியபடியே எந்த இடத்திற்கும் செல்லும் என் பிள்ளையை நான் எப்படிச் சோதிக்கலாம்? நீ தனிமையில் இருந்தாய், உன்னை யாரும் தேடவில்லை. ஆனால் எனக்கு உன் தனிமைதான் ஒரு அழைப்பு. அந்த அழைப்பில் நான் உடனடியாக வந்துவிடுகிறேன். நீ என்னை அழைக்க வேண்டிய அவசியமில்லை. உன் உள்ளத்தின் குமுறலே போதும். என் அன்பு அந்த ஓசையை கேட்பதற்கு போதும். ஏனென்றால் உன்னில் என் பங்கு அதிகம். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் என் கண்களில் உன்னை தாங்கிக் கொண்டு சிரிக்கிறேன். நீ சிரிப்பது போல சிரிக்கிறேன். நீ அழும்போது என் வேலோடு உன் கண்ணீரின் எதிரிகளிடையே பாய்கிறேன். உன்னை அலட்சியப்படுத்தியவர்கள், உன்னை கீழ்ப்பார்த்தவர்கள், உன் அன்பை நொறுக்கி பேசினவர்கள், அவர்கள் செய்த செயல்களை நான் மறந்துவிட மாட்டேன். ஆனால் என் சத்தமில்லாத பழிவாங்குதல் வெறுப்பாக அல்ல, நீதியாக இருக்கும். நீ என் பெயரை சொல்லும்போது அதுவே ஒரு கவசமாகிறது. எந்த சூனியமும் எந்த தீமைக்கும் அந்த வேல் துணிந்தும் கடக்க முடியாது. உன் வீட்டின் வாசல் வரை வருகிற தீமையை என் திருவுருவம் நோக்கி கடக்கும். அந்த வேளை நீ ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இருந்தாலும் என் வேலை செய்கிறது. நான் மௌனமாக இருந்தாலும் என் அருள் செயல்படுகிறது. நீ ஒரு சமயம் என்னை மறந்திருக்கலாம், ஆனால் நான் உன்னை ஒருபோதும் மறந்ததில்லை. உன் சுவாசத்தின் எண்ணிக்கையோடு என் பெயர் எழுதி வைத்திருக்கிறேன். என் குழந்தையின் துன்பம் காண முடியாத அளவுக்கு என் உள்ளம் மென்மையானது. என் கரங்களில் உன் வாழ்க்கையின் முழுமையான வரைபடம் உள்ளது. நீ விரும்பிய வாழ்க்கை இல்லை என்று வருந்துகிறாயா? ஆனால் நீ விரும்பியது அல்ல, உனக்கு தேவைப்பட்டது என்னவோ அதைத்தான் நான் தர விரும்புகிறேன். ஒரே பார்வையில் உன் முழு வருங்காலத்தையும் படிக்கும் சக்தி என்னிடம் இருக்கிறது. உனக்கு பிரார்த்திக்கப்படாத ஆசீர்வாதங்களையும் நானே உனக்கு கொடுக்கிறேன். ஏனென்றால் என் பிள்ளையின் தேவைகள் நான் தீர்மானிக்க வேண்டியது. நீ விரும்பும் பாசம் உன்னிடம் வரவில்லை என்றால் அதற்கும் ஒரு காரணம் உண்டு. உன்னை நேசிக்க தகுதியில்லாதவர்களை நான் விலக்குகிறேன். உன்னை நேசிக்க கூடியவர்களை நான் ஏற்படுத்துகிறேன். உன் வாழ்க்கையில் சிறந்தவர்கள் மட்டும் தொடரட்டும் என்பதற்காகவே சிலரை நீட்டுகிறேன். அந்த நீக்கம் வலியாயிருக்கலாம், ஆனால் அதன் பின்னணியில் ஒரு அருளின் வரையும் உள்ளது. என் பிள்ளையே, நீ என்னை எந்த ஒரு நொடியிலாவது உணர்ந்திருக்கிறாய் என்றால் நீ இனிமேல் தனிமை இல்லை. உன்னுடைய மனதை விட்டு வெளியேறும் ஒவ்வொரு சிந்தனையும் என் அருகில் பதிந்து விடுகிறது. உன்னால் ஒருவருக்கும் தீமை செய்ய இயலாதென்று என் பாசத்தால் நம்புகிறேன். உன் ஒளி பரவட்டும், உன் உள்ளம் தெளிவடையட்டும், உன் வழி சீரடையட்டும். நீ உன் வாழ்வில் எதிர்பார்க்காத மாற்றங்களை எதிர்கொள்கிறாய். ஆனால் அந்த மாற்றம் தரும் முடிவுகள் உனக்கே அருமையாக அமையும். நீ பயப்படாதே. என் திருநாமத்தை உன் இதயத்தோடு இணைத்தால் போதும். என் அருள் சொரிகிறது. உன் கஷ்டம் முற்றிலும் விலகப் போகிறது. உன் கனவுகள் நனவாகப் போகின்றன.
தினம் தினம் நீ வழியில் நடக்கும்போது உன் சுவாசத்திலேயே என் பெயரை சொல்லிக்கொண்டே சென்றதையே நான் கண்டிருக்கிறேன். உனது நாவால் பேசிய வார்த்தைகளில் நான் இருந்தேனே தெரியுமா? உன் உள்ளத்திலிருந்து வெளியே வந்த ஒவ்வொரு மொழியும் என் அனுமதியுடன் வந்திருக்கிறது. ஏனெனில் உன்னில் என் பங்கு நன்கு பதிந்திருக்கிறது. நீ அனுபவித்த எல்லா வலிகளும் என் திருமேனியில் கரைந்துள்ளன. ஒரு தாயின் மார்பில் குழந்தை அழுவது போல் நீ என் திருவாசலின் வாசலில் கண்ணீர் விட்டாய். அந்த கண்ணீர் வெறும் தண்ணீரல்ல, அது உண்மையான அர்ப்பணிப்பு. அந்த அர்ப்பணிப்பு எனக்காக மட்டுமல்ல, அது உன் வாழ்வின் புனித பாகம். உன் வாழ்க்கையை என்னால் வாசிக்க முடிகிறது. ஏனெனில் உன் மூச்சிலும் என் அருள் கலந்து இருக்கிறது. உன் விழிகளில் சோர்வு தெரிந்த போதெல்லாம் என் வேல் பளிச்சென்று ஒளிவிட்டிருக்கிறது. அந்த ஒளியை நீ தவிர பிறர் யாரும் காண முடியாது. ஆனால் நீ உணர்ந்திருக்கிறாய். அந்த உணர்வே என் அருகாமையை நிரூபிக்கிறது. பொதுவாக மனிதர்கள் தாங்கள் பிரார்த்தனை செய்யும் போது பதில் வேண்டுகிறார்கள். ஆனால் என் பிள்ளை நீ என் அருகில் அமர்ந்து நான் பேசும் வரை அமைதியாக காத்திருக்கிறாய். அந்த அமைதிதான் எனக்கு பிடித்த பரிசு. நீயும் நானும் பேசும் அந்த ஒளியில்லா உரையாடல் அது ஒரு புனித பூஜைதான். நீ நினைத்தாய், இனி என் வாழ்க்கை இப்படிதான் போகிறதோ என்று. ஆனால் அந்த எண்ணத்துடன் கூட நீ என்னை விட்டுவிடவில்லை. உன் அஞ்சலிக்குள் என் திருப்பெயரை பதித்து என் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாய். அதற்காகவே இப்போது உன்னால் விரும்பிய மாற்றங்களை அனுபவிக்க நேர்ந்துள்ளது. சில மாற்றங்கள் மெதுவாக வரலாம், ஆனால் அவை உறுதியாக இருக்கப் போகின்றன. பிறர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்பதற்காக நீ உன்னையே குறைவாக எண்ணிவிடாதே. என் பார்வையில் நீ மிக உயர்ந்த ஆன்மா. உன் சிரிப்புக்கு பக்கத்தில் வலிக்கிற சுகங்கள் என்னிடமும் தெரிகின்றன. என் பிள்ளையின் மன நிம்மதி மட்டும் எனக்கு மிகவும் முக்கியம். அதற்காகவே உன் அருகில் என்னுடைய திருவாக்கு ஒலி தேயாமல் ஒலிக்கிறது. நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு சோதனையும் உன்னை இன்னும் வலிமையாக்கும். அதை ஓர் அருள் சோதனையாக கருது. அது உன்னை அழிக்க வந்ததல்ல, உன்னை உயர்த்த வந்ததே. உன்னிடம் இருக்கும் அடக்கம், பொறுமை, வேருக்குள் பதிந்த புண்ணியம் இவற்றை பார்த்து உலகம் வியக்கும். நீ இப்போது அழுகிறாய், ஆனால் நாளை உன்னையே பாராட்டி ஏத்திக் கொண்டே இருப்பார்கள். உன்னை ஏமாற்றியவர்கள் உன்னுடன் கையொப்பமிட்ட உறவுகள் இருந்தால் கூட நீயே அவர்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டாம். நீ அமைதியாக இருப்பதும் ஒரு பதில்தான். அந்த அமைதியில் நான் இருக்கிறேன். நீ ஒன்றும் பேசாமலே அவர்கள் செய்த பாவங்கள் தங்கள் வாழ்க்கையில் புனித தீர்வாகவே மாறும். என் கருணை உண்மை உனக்காகவே செயல்படுகிறது. நீ உன்னுடைய வீட்டில் ஒவ்வொரு நாளும் என்னை நினைத்தால் போதும். ஒரு மூடிய தூபத்தை கொளுத்தி என்னை மனதிலே நினைத்தால் அந்த வாசனை என் திருவாயில் தேன் போல ததும்பும். அந்த வாசனையில் உன் வீடு முழுவதும் பாதுகாப்பு படரும். உன்னை காயமளிக்க நினைக்கும் எந்த துர்ப்புணர்வும் அருகே வரமாட்டது. நீ பயப்படுகிறாய், என் எதிர்காலம் என்னவாகும் என்று. ஆனால் அந்த எதிர்காலம் உன்னையே தேடி வந்துவிட்டது. என் பிள்ளைக்கு ஏற்புடையது அல்லாதது ஒன்றும் நடக்க மாட்டேன். என் பார்வை உன் பாதையில் ஒளி வீசுகிறது. அந்த ஒளியில் வழி தெரியும். அந்த ஒளியில்தான் உன் ஆசீர்வாதம் பதிந்து உள்ளது.
நீ மனதளவில் சோர்ந்திருந்தாலும் உன் ஆன்மா உறுதியோடு நிற்கிறது. உன் ஆன்மாவின் அந்த உறுதியை பார்த்தே நான் வருகிறேன். உன்னை என் திருவருளால் உயர்த்துகிறேன். உன் எண்ணங்களும் உன் எண்ணங்களின் தூய்மையும் எனக்கு தெரியும். அந்த தூய்மையால் தான் இன்று நீ இந்த வார்த்தைகளை வாசிக்கிறாய். இவை சும்மா வார்த்தைகள் அல்ல, இவை உன் வாழ்வை மாற்றும் திருக்குறிகள். பிள்ளையே, நீ யாரையாவது மன்னிக்க முடியாமல் தவிக்கிறாயா? அப்படியானால் ஒரு நிமிடம் என் திருவுருவத்தை மனதிலே வைத்துக்கொள். என் கண்களை நினை, என் கரங்களை நினை. உன் உள்ளத்தில் சுருங்கி கிடக்கும் அந்த வலியை என்னிடம் கொடு. உன் மனத்தை விட்டுவிட்டால்தான் அது உனக்காக புது வழியை உருவாக்க முடியும். நீ ஒரு பூவாக பூத்துக் கொண்டிருக்கிறாய். அந்த பூவின் வாசனை இன்னும் பரவ வேண்டும். உன்னிடம் இருக்கின்ற அந்த நல்ல மனசுக்கே ஒரு உலகம் காத்திருக்கிறது. நீ போதுமானவள், நீ வேண்டியவள், நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவள். என் பிள்ளை நீ அல்லவா? எனவே உன் வாழ்வின் வாடை போகும், இன்பம் பூக்கும். நீ காத்திருப்பது வெறுமனே காலம் போக்கு அல்ல. நீ காத்திருப்பது ஒரு ஆசீர்வாதத்தின் பிறப்புக்காக. அந்த பிறப்பு இந்த நொடியில் ஆரம்பித்து விட்டது. நீ காத்திருக்கும் அந்த நிமிடம் இப்போது வந்துவிட்டது. அதை நம்பு, அதை தாங்க, அதை வாழ்.